அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உலகம் முழுவதும் நமது ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழாக்களை சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் நமது ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸின் சமூக சேவை அமைப்பான ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன், அமுதசுரபி ஏபிஜே உணவு வங்கி, ஏபிஜே விஐபி குளோபல் சாமானியன் குரல் மாத இதழ் இணைந்து தமிழ்நாட்டின் முக்கிய தொழில் மற்றும் விவசாய மையமாக திகழும் மஞ்சள் மாநகரமான ஈரோட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விருது விழா இனிதே துவங்குகிறது. தாய் வாழ்த்து. விருந்தினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் இரண்டு நிமிடம் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.